அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது பல்கலைக்கழக வினாக்கள். அதாவது சங்க இலக்கியம் முதல் இன்றைய இலக்கியம் வரைக்கும் தமிழும் பிற துறைகளும் வரைக்குமான வினாக்கள், அவற்றுக்கான விடைகளை எவ்வாறு எழுதுவது என்று ஆசிரியர் சந்திரன் அவர்கள் குறிக்கின்றார். அவற்றிற்கான வினாக்கள் என்னென்ன, விடைகள் எவ்வாறு எழுதுவது என்று நாம் காண்போம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாக்களுக்கும் விடைகளுக்கும் செல்வோம். இப்போ முதலாவதாக உரையாசிரியர் பாருங்க, ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் அந்த வினா வந்திருப்பதாக அவர் காட்டுகின்றார். சரி, இந்த உரையாசிரியர் குறித்த வினாவிற்கு எவ்வாறு உரை எழுதுவது? பண்டை தமிழ் இலக்கண இலக்கியங்களை கற்று துறைபோகிய நல்லோர் தாம் கண்ட இன்பங்களை தமிழ் மக்களும் நுகருமாறு அவற்றுக்கு உரை வகுத்தனர். இவர்கள் அதாவது இவர்களுடைய உரை இன்றில் அப்பழைய நூல்களின் பெருமையை நம்மால் அறிந்து கொள்ள முடியாது என்பது ஒரு தலை. பரந்த நூல் மிக்க சான்றோரே ஒரு நூலுக்கு நல்லுரை காண இயலும். பரந்த நூல் பயிற்சின்னு என்ன அர்த்தம்? பல நூல்களையும் படித்திருக்க வேண்டும். படித்து அதனால் பெற்ற அந்த அறிவு, அதனால் பெற்ற அந்த பயிற்சி, அவர்களால் தான் ஒரு நூலுக்கு உரை எழுத முடியும். பண்டைய உரையாசிரியர்கள் இப்பயிற்சி மிக்கவர் என்பதை அவர்கள் உரையால் நாம் உணரலாம். இவ்வுரையாசிரியர்களின் உரையே பிற்கால உரைநடைக்கு உரை அதாவது அடிப்படையாக அமைந்தது. உரையாசிரியரின் காலம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டிலிருந்து பதினெட்டாம் நூற்றாண்டு வரை என்று கூறுவார்கள். இறையனார் களவியலுக்கு அமைந்த உரையே நாம் காணுகின்ற மிக பழைய உரை. இவ்வுரை கண்ட நக்கீரர் சங்க காலத்தவர் அல்ல. கிபி எட்டாம் நூற்றாண்டில் தோன்றிய கோவை பாடல்கள் சிலவற்றை மேற்கோள் காட்டுவதிலிருந்து இவர் எட்டாம் நூற்றாண்டுக்கு பிற்பட்டவர் என்பது தெளிவு. அப்ப முதல் உரை வந்து இறையனார் களவியல், அதற்கு உரை எழுதிய நக்கீரர் பற்றிய குறிப்பை தந்துவிட்டார். இப்ப அடுத்த உரையாசிரியர் இளம்பூரணர். இவர் தமிழ் மொழியில் கிடைத்த மிக பழைய நூலான தொல்காப்பியம் என்னும் இலக்கண நூல் முழுமைக்கும் உரை அருளியவர். இவரது உரை எளிமையும் இனிமையும் உடையது. உரை ஆசிரியர் என்று கூறினாலே அது இவரைத்தான் குறிக்கும். பிற்கால உரையாசிரியர்கள் இளம்பூரணரை பெரிதும் போற்றி இருக்கின்றார்கள். இவர் உளம்கூர் கேள்வி இளம்பூரணன் என்றும் ஏதமில் மாதவன் என்றும் பாராட்டப் பெறுகிறார். அடுத்த உரையாசிரியர் பேராசிரியர். இவரது இயற்பெயர் தெரியவில்லை. இவரது உரை முழுவதும் கிடைக்கவில்லை. மெய்ப்பாட்டியல், உவமையியல், செய்யுளியல், மரபியல் என்ற நான்கு இயல்களுக்கு எழுதிய உரைகளே கிடைக்கின்றன.
இவரது நுண்மான் நோயப்புலத்தை இவர் எழுதிய உரைகளால் அறிய முடியும். மாணிக்க வாசகரின் திருவாசகத்திற்கும் திருக்கோவையாருக்கும் உரை எழுதியிருக்கின்றார். குறுந்தொகையில் முன்னூற்று எண்பது பாடல்களுக்கு உரை வகுத்தார் என்றும் கூறுவர். ஆனால் அவ்வுரை கிடைத்துள்ளது. சரிங்களா? அடுத்தவராக சேனாவரையர் என்கின்ற உரையாசிரியர். தொல்காப்பிய சொல்லதிகார உரைகளில் இவருடைய உரையே சிறந்தது. வடநூர் கடலை நிலை கண்டறிந்த சேனாவரையர் என்று இவரை சிவஞான முனிவர் போற்றுகிறார். மற்றவர் உரைகளை நயம்பட வாதத்திறனுடன் மறுத்து உரைப்பதில் வல்லவர். சொல்லதிகாரம் தவிர வேறு எதற்கும் இவை உரை எழுதியதாக தெரியவில்லை. இவரது உரையை சேனாவரையம் என்றே அறிஞர்கள் போற்றுவர். ஆனா இயல்பில் சேனாவரையர் என்று ஆன்றோர் இவரை குறிப்பிடுவர், பாராட்டுவர். அடுத்த அடுத்த உரையாசிரியர் நச்சினார்க்கினியர். இவரது காலம் பதினான்காம் நூற்றாண்டு ஆகும். உச்சிமேல் புலவர் கொள் நச்சினார்க்கினியர் என புலவரால் பாராட்ட பெற்ற இவர் தொல்காப்பிய முழுமைக்கும் உரை எழுதியதோடு இலக்கியங்களில் பத்துப்பாட்டு, கலித்தொகை, சிவ சிந்தாமணி ஆகிய நூல்களுக்கும் உரை வகுத்திருக்கின்றார். அதே சமயம் இவரது உரை இல்லையானால் பத்து பாட்டையும் சிந்தாமணியையும் புரிந்து கொள்ளுதல் அரிதினும் அரிதாகும். எப்படி சொல்றாரு பாருங்க. ஆற்றொழுக்காக நேரிதாக பொருள் கொள்ளாமல் முன்னும் பின்னும் மாற்றி பொருள் கொள்ளுதல் இவருடைய உரையின் இயல்பு. இவரது உரை பொருள் செறிவு மிக்கது. சொல்நயம் கூறுவதில் இவர் ஆற்றல் மிக்கவர். குறுந்தொகையில் இருபது பாடல்களுக்கு இவர் உரை எழுதினார் என்று கூறுவர். சரிங்களா? அப்ப பாத்தீங்கன்னா நக்கீரர், அடுத்ததாக இளம்பூரணர், அடுத்ததாக பேராசிரியர், சேனாவரையர், இப்படி ஒவ்வொருவரையும் சொல்லி கொண்டு வந்துகின்றார். இப்ப நச்சினார்க்கினியர் சொன்னார். அடுத்த உரையாசிரியர் கல்லாடர். தொல்காப்பியத்திற்கு உரையிடையிட்ட விரகர் கல்லாடர் என்று இவர் போற்றப்படுகிறார். ஆகிய தற்போது சொல்லதிகார உரை மட்டுமே காணப்படுகிறது. அப்போ முழுமைக்கு எழுதியிருக்கின்றார், ஆனால் கிடைப்பது சொல்லதிகார உரை மட்டும்தான். அடுத்தவராக அடியார்க்கு நல்லார். இவர் சிலப்பதிகார முழுமைக்கும் உரை எழுதியிருக்கிறார். ஆயினும் முதல் பத்தொன்பது காதைகளுக்கு எழுதிய உரையே கிடைக்கிறது. மொத்தம் எத்தனை காதைகள்? முப்பது காதைகள். அதுல முதல் பத்தொன்பதுக்கு கிடைக்கின்றது. சரிங்களா? முத்தமிழும் வல்லவர் என்பதனை இவரது உரை விளக்கும். மறைந்து போன பழைய இசைத்தமிழ் நூல்களையும் நாடகத்தமிழ் நூல்களையும் இவரது உரையால் அறிகிறோம். மேற்கோள் பகுதிகள் என்னென்ன நூல்களில் உள்ளவை என குறிப்பிடும் இயல்பினை உடையவர். எழுபதுக்கும் மேற்பட்ட நூல்களிலிருந்து மேற்கோள் காட்டியிருக்கின்றார். அதுவே அவரது பரந்த நூலறிவை புலப்படுத்தும். சிலப்பதிகாரத்திற்கு வேறோர் அரும்பத உரையும் உண்டு. அதன் ஆசிரியர் இயற்பெயர் அறிய இயலவில்லை. அதனை செய்தவரை அரும்பத உரைக்காரர் என்றே கூறுவர். அவ்வுரையை சிலப்பதிகாரத்திற்கு அமைந்த பழைய உரை ஆகும். சரிங்களப்ப?
அடுத்த உரையாசிரியர் பரிமேல் அழகர். திருக்குறளுக்கு பதின்மர் உரை எழுதினார் என்ற செய்தியை பின்வரும் பாடல். தருமர், மணக்குடவர், நாமத்தர், நச்சர், பருதி, பரிமேல் அழகர், திருமலையார், மல்லர், பரிப்பெருமாள், காளிங்கர். அப்ப பார்த்தீங்கன்னா ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஆக அதான் பதின்மர். சரிங்க, பதின்மர்னா பத்து பேர் அர்த்தம். வள்ளுவர் நூற்கு, அதாவது திருக்குறளுக்கு எல்லை உரை செய்தார் இவர். அதாவது இவர்னாக்கும் ஒருவரை மட்டும் இல்லை, இவர்கள் என்ற பொருளையும் குறிக்கும். சரிங்களா? பரிமேல் அழகர் உரையே மிக சிறந்த உரையாகும். பத்து பேர் எழுதிய உரையிலும் பரிமேல் அழகர் எழுதிய உரைதான் சிறந்தது. இவரது உரை சுருக்கமாக குறளை போலவே சிற்ப நுட்பம் செறிந்து விளங்குகிறது. உரையெல்லாம் பரிமேல் அழகர் தெரித்த உரையாமோ தெளி என்ற தொடரால் இவருடைய உரையின் மாண்பை உணரலாம். வாதத்திறம் மிக்க இவரது உரை இலக்கண குறிப்புகள் நிறைந்தது. சுருங்க கூறினால் இவரது உரையையே ஓர் பேரிலக்கியம் என்று கூறலாம். இவர் பரிபாடலுக்கும் உரை வகுத்திருக்கின்றார். சரிங்களா? பிற உரையாசிரியர்கள் என்னும் பொழுது புறநானூறு, பதிற்றுப்பத்து, ஐங்குறுநூறு ஆகிய நூல்களுக்கு பழைய உரைகள் காணப்படுகின்றன. ஆனால் அவற்றை எழுதிய ஆசிரியர்களை பற்றி அறிய முடியவில்லை. சைவ சமய சாஸ்திரங்களுக்கு விருத்தி உரைகள் எழுந்தன. சிவஞான போதத்திற்கு மாபாடியம் எனும் உரை சிறந்து தோன்றுகிறது. இதனை அருளியவர் சிவஞான முனிவர். வைணவ பிரபந்தங்களுக்கும் இது போலவே விருத்தி உரைகள் எழுந்தன. நம்மாழ்வாரின் திருவாய்மொழிக்கு ஐந்து பேருரைகள். அவை ஆறாயிரப்படி, ஒன்பதாயிரப்படி, பன்னீராயிரப்படி, இருபத்தி நாலாயிரப்படி, முப்பதாயிரப்படி என்பன. அவற்றை முறையே ஆறாயிரப்படி ஆளவந்தார், ஒன்பதாயிரப்படி நஞ்சீனு, பன்னீராயிரப்படி அழகிய மணவாள ஜீயர், இருபத்தி நாலாயிரப்படி பெரியவாச்சான் பிள்ளை, முப்பதாயிரப்படி வடக்கு திருவிதி பிள்ளை ஆகியோர் இயற்றினர். படி என்பது ஒரு வகை கிரந்தம். இவ்வுரைகள் மணிப்பிரவாளத்தால் ஆனவை. அம்மா அது என்னம்மா கிரந்தம்? அதாவது ஒற்றெழுத்தை நீக்கி அமைவதுப்பா. உயிரெழுத்தும் உயிர் மெய்யெழுத்து மட்டும்தான் அமைதல் வேண்டும். அப்படியாக அமைவது கிரந்தம். சரிங்களா? இப்ப அடுத்து இலக்கண நூல்களில் நன்னூலுக்கு மயிலைநாதர், சங்கர நமச்சிவாய, ஆறுமுக நாவலர் ஆகியோர் உரை வகுத்துள்ளனர். இது நன்னூலுக்கு மட்டும். யாப்பருங்கலம், யாப்பருங்கலக்காரிகை ஆகியவற்றிற்கு குணசேகர உரை எழுதியுள்ளார். ஆனால் வகுத்தவர் யார் என தெரியவில்லை. வீர சோழியத்திற்கு பெருந்தேவனார் உரை எழுதியிருக்கின்றார். இன்று மல்கி பெருகி இருக்கும் உரைநடை வளர்ச்சிக்கு இவ்வுரையாசிரியர்கள் செய்த தொண்டு மறக்க முடியாதது ஆகும். இவர்கள் தோன்றி பழைய நூல்களை கற்றுணர்ந்து தாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்னும் பெரு நோக்கோடு வகுத்த உரைகள் மூல நூலின் பெருமையை என்றும் பறைசாற்றும். சரிங்கப்பா.
ஆசிரியர் சந்திரன் அவர்கள் பல்கலைக்கழக வினா விடைகள் அவற்றிற்கான விடைகள் எவ்வாறு எழுதுவது என்பது குறித்து இன்றைய பதிவில் உரையாசிரியர்கள் என்கின்ற தலைப்பிலான வினாவிற்கு விடை எழுதும் முறையினை நாம் பார்த்தோம். இருப்ப வினாக்களை அடுத்தடுத்து வருகின்ற பதிவில் நாம் காண்போம். சரிங்களாப்ப? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.